இந்த எபிசோடுக்காக தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டோட கடைசி மேட்ச் ஃபேங் சண்டை போட போகிறான். இப்போ உங்களுக்கு இந்த எபிசோடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் சயக்கா வந்து நீங்கள் ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருந்த கடைசி மேட்சுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம், கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ணுங்க, ஃபேங் வந்துருவாருன்னு சொல்ல ஆடியன்ஸ் எல்லாரும் ஃபேங் ஃபேங்குன்னு காத்துட்டு இருப்பாங்க. ஸ்டேடியமே அலறுது. வந்தால் செக்கியா பிசி அண்ட் வக்காட்சிக்கு இவங்க ரெண்டு பேரையும் காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஸ்டேடியத்தில் என்ன நடக்குது அப்படின்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கும்போது வக்காட்சிக்கு வந்து ஃபேங்னால தான் இப்படி நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இதுக்கு முன்னாடி ஏதோ நடந்திருக்கும் போல அதை பத்தி யோசிக்கிறான். இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. அந்த மேட்ச்ல தான் ஃபேங் வக்காட்சியை பார்த்து வாங்கிட்டே ஃபேங் இருக்குது அப்படிங்கறத நிரூபிச்சு காட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பான். அதை ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு இப்போ உன்னை கொல்ற அளவுக்கான ஃபேங் என்கிட்ட இருக்குது அப்படின்னு இவர் இங்க யோசிக்க ஃபேங்கு கூட சண்டை போடுறதுக்காக நோயா வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா நடந்து வந்துட்டு இருப்பான். நோயா போறதுக்கு முன்னாடி வக்காட்சிக்கு வந்து அவனுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் பண்ணுவாரு. அங்க வந்து ஒரு நார்மல் ஹியூமனா நினைச்சு சண்டை போட போகாத, அவனை வந்து ஒரு மான்ஸ்டரா நினைச்சு டீல் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட அதெல்லாம் கேட்டுட்டு ஃபேங்கை பத்தி தெரியாத ஆளே கிடையாது. அப்படி இருந்த போதும் கூட நோயா வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா உள்ள நடந்து போவாரு. இவர் வந்து மோச் டெலிவிஷன் கம்பெனியை ரீப்ரசென்ட் பண்ணி சண்டை போட வராரு அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது எல்லாரோட பார்வையும் இவர் மேலதான் இருக்கும். ஃபேங்கு கூட சண்டை போடக்கூடிய மொத ஆள் இவர் தானே. அப்படியே மேலே தள்ளி ஒரு இடத்துல காமிக்கிறாங்க. அங்கிருந்து ரயான் பார்த்துட்டு இருப்பான். அங்கிருந்து பார்க்கும்போதே அவனுக்கு ஃபீல் ஆகுது நோயா வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருப்பாரு. கூட அடுத்து சண்டை போட்டு தோத்து போயிடாத, எனக்கும் அவன் கூட சண்டை போடணும்னு ஆசையாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க யோசிச்சுட்டு இந்த ஃபைட்ல நான் ஒரு சின்ன பையன் கூட சண்டை போட வேண்டியது இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ ரொம்பவுமே தாழ்த்தி பேசுவான். Because இனபா கூடயும் ஸ்ட்ரகிள் பண்ணி சண்டை போட்டான் அப்படிங்கிறனால ரொம்பவுமே தாழ்த்தி பேசுவான். ஸோ நம்ம ஹீரோவுமே நோயாவோட பவரை வந்து ஆல்ரெடி ரெகனைஸ் பண்ணியிருப்பாரு. அவருமே அட்மிட் பண்றாரு அந்த 4 பேர்ல நீ மட்டும் தான் பவர்ஃபுல் அப்படின்னு இவரும் இங்க யோசிச்சுட்டு இருக்க. ஆனா எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு சயக்கா வந்து ஃபேங்கை இன்ட்ரடியூஸ் பண்ண தயாராகிறாங்க. யோசிப்பான் ஏன்டா எல்லாரும் சைலண்டா இருக்கீங்க அப்படின்னு. இங்க ஃபேங்கோட புகழ் எல்லாத்தையுமே சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அவனுக்கான தீம் சாங்குமே அவ்வளவு சூப்பரா இருக்கும். அவ்வளவு நேரம் அமைதியா இருந்த ஆடியன்ஸ் எல்லாருமே கோஷம் எழுப்ப ஃபேங் வந்து உள்ள வருவான். அப்பதான் நம்ம சேர்மன் பெருசு கேட்கிறாரு நோயாவோட சேர்மன் கிட்ட, மேட்சுக்காக தான் நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீ எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க அவருக்கு ஒரு பதட்டம் இருக்குது. அப்படி இருந்தாலும் ஆமா அப்படின்னு சொல்லுவாரா. ஃபேங்கு ஃபேங்குன்னு கத்திட்டு இருக்கிறத கேட்ட நோயா வந்து எனக்கு சேர் பண்ண ஒருத்தன் கூட இல்லையாடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு முன்னாடி பார்த்தா ஃபேங் வந்து கல்லு மாதிரி நின்றுட்டு இருப்பான். அவன் கிட்ட RPG கேம்லாம் விளையாண்டுருக்கே, அதுல உள்ள ஃபைனல் பாஸ் எல்லாம் ஒரு ஹியூமன் தான் தோக்கடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து அதுல இருக்கக்கூடிய ஃபைனல் பாஸ் மாதிரி நான் வந்து உன்னை தோக்கடிக்க போறேன் அப்படின்னு சொல்ல ஃபேங் வந்து ஆக்சுவலா அது வந்து என்னன்னே தெரியாத மாதிரி ஃபைனல் பாஸ் அது யாரு, அவங்க வந்து எந்த மாதிரியான ஃபைட்டிங் ஸ்டைல் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு மாதிரி கேட்க எனக்கு வந்து ஒண்ணுமே புரியல, இவன் எதை பத்தி பேசுறான் அப்படின்னு. சரி அதை விடு, எனக்கு புரியலன்னா என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீ தானே என்னோட ஃபைனல் பாஸ் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஃபைட்டிங் ஸ்டான்ஸுக்கு வராரு. ஃபேங் வந்து ஆப்போசிட்ல அஃபென்சிவா சண்டை போடுற மாதிரியான ஒரு ஸ்டான்ஸ்ல நிற்கிறான். ஃப்ரீ மேட்சை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நிறையவே யோசிக்கிறாரு. நார்மலா மேட்சை வந்து சாதாரணமா ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவாரு. தடவை மேட்ச் எப்படி போக போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்னு பல எண்ணங்கள் அவரோட மைண்டில் தோணுது. ஒரு மேட்சை ஸ்டார்ட் பண்ணி விட நோயா வந்து ஃபேங்கை பஞ்ச் பண்ண போறான் அப்படின்னு பார்த்தா ஃபேங்கோட ஹிப்பை பிடிச்சு தள்ளிக்கிட்டே போவாரு. பட் ஃபேங் என்ன பண்ணுவான்னா அவரோட மூஞ்சிலே ஒரு நீ கொடுத்துருவான். அந்த தை ஏரியால ஒரு கிக் பண்ண அடிப்பட்ட இடம் வந்து ஃபுல் ரெட் ஆயிரும். ஃபேங் பஞ்ச் பண்ணும்போது அதுல இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருப்பாரு. சடனா ஃபேங் வந்து ஒரு கிக் கொடுக்க அடியை வாங்கின போதும் கூட மறுபடியும் பஞ்ச் பண்ணலான்னு போவார். ஆனா ஃபேங் அவரோட தலையை பிடிச்சி அங்கே மிதிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப அந்த நோயை என்ன பண்ணுவாருன்னா அவனோட மூஞ்சிட்டு ஒரு பஞ்சு கொடுத்துருவாரு. அப்படியே ஃபேங்கோட காலை பிடிச்சி கீழே தள்ளுறதோட அந்த சீன் அங்கே கட் பண்றாங்க. அப்படியே நோயா வந்து எப்படி இந்த கரியருக்குள்ள வந்தாரு அப்படிங்கிறத காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. நோயா ஹை ஸ்கூல் படிக்கும்போது ரெஸ்லிங் வந்து நல்லா பண்றாரு. அதே மாதிரி நேஷனல் டிராபி வின் பண்ண கொஞ்ச நாள்லயே என்ன ரீசன் அப்படிங்கிறது தெரியல, சடனா அந்த கரியர்ல இருந்து குயிட் பண்ணிட்டு வந்து ஒரு பாக்ஸிங் கிளப்ல ஜாயின் பண்றாரு. அங்கேயுமே ஒரு நேஷனல் டீம்ல செலக்ட் ஆக பாக்ஸிங்லேயே நல்ல ஒரு நேம் எடுத்துட்டு இருக்க அந்த ஒரு சமயத்துல சடனா பாக்ஸிங்ல இருந்து குயிட் பண்றாரு. அதுக்கப்புறம் லாஸ்டா போய் ஒரு MMA கிளப்ல போய் ஜாயின் பண்றாரு. மக்கள்லாம் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவர் வந்து இதுல இருந்து குயிட் பண்ணிடுவாரு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்க நோயா வந்து எல்லாமே ஒரு ரீசனோட தான் பண்ணியிருப்பாரு. Because MMAல வந்து கிராப்ளிங் டெக்னிக் வந்து ரொம்ப முக்கியம். இதை பெர்ஃபெக்ட் பண்றதுக்காக தான் MMA பழக சேர்ந்த மாதிரி சொல்றாங்க. அப்படியே அந்த சீன் இங்கே கட் பண்ண ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உருண்டுகிட்டே இருப்பானுங்க. ஃபேங் லாக் பண்ண ட்ரை பண்ணும்போது அதுல இருந்து நோயா தப்பிக்க, நோயா லாக் பண்ண ட்ரை பண்ணும்போது அதுல இருந்து ஃபேங்க தப்பிக்க அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி போய்கிட்டே இருக்குது. அதான் நம்ம பெருசு இதை பார்த்துட்டு நோயாவோட சேர்மன் கிட்ட கேட்பாரு, நீ வந்து ஒரு நல்ல ஃபைட்டர் அந்த டோர்னமெண்ட்டுக்காக தேர்ந்தெடுத்திருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு இவர் என்ன சொல்வாருன்னா ஃபேங்கு கூட ஃபர்ஸ்ட் சண்டை போட நான் ஒன்றும் சூஸ் பண்ணல, நோயாக்காண்டி தான் சூஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நோயா வந்து ஃபேங்க மேல உட்காந்து பஞ்சு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இவருக்குமே ஒண்ணுமே புரியல, ஃபேங் வந்து அவ்வளோ நேரம் தப்பிச்சுக்கிட்டே இருந்தா இப்போ அடி வாங்குறானே அப்படின்னு. உடனே இவருக்கு ஒரு வாய்ஸ் கேட்கும் போதும் அப்படின்னு. அதுக்கு அடுத்த செகண்டே அங்க வந்து அவனோட ஹிப்பை வச்சு வேற தள்ளி விட்டுருவான். இங்க பெருசு வந்து ஒரு மாதிரி சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. நான் அவன் கிட்ட முதல்லயே சொன்னேன் ஃபுல் பவரை கொடுத்து ஃபர்ஸ்ட் டைமே சண்டை போடுன்னு. அவன் தான் ஒரு குழந்தை மாதிரி விளையாட ஆசைப்பட்டு இவ்வளவு நேரம் விளையாண்டுட்டு இருந்தான். ஆனா இதுக்கு அடுத்து அந்த மாதிரி இருக்க போறது கிடையாது, அதான் முடிஞ்சது அப்படின்னு இவர் இங்க சொல்ல வந்து ஃபேங்குமே அதை தான் சொல்றான். நான் உன்னோட எல்லா மூமெண்ட்டையும் ரீட் பண்ணிட்டேன், இதுக்கு அடுத்து உன்னோட எந்த அட்டாக்குமே என்ன ரீச் பண்ண போறது கிடையாது, அதான் முடிஞ்சது அப்படின்னு சொல்லும்போது அங்க வக்காட்சிக்கும் மனுஷால மான்ஸ்டர்ஸை பீட் பண்ண முடியாது அப்படின்னு இவன் இங்க சொல்ல, அவ்வளவுதான் நோயாவோட கதை முடிஞ்சது அப்படின்னு சொல்லி யோசிச்சா ஒரு பஞ்ச் பண்ணலான்னு போவான். அந்த பஞ்ச் ஃபேங்கோட ஃபேஸ்ல லேண்ட் ஆக ஒருத்தருக்கும் இங்க என்ன நடக்குது அப்படின்னே புரியல. நோயா அப்படியே அவனோட ஹிப்பை பிடிச்சி இதுல போட்டு மூஞ்சி மூஞ்சின்னு குத்திக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த ஃபேங் என்ன பண்ணுவானா, அவனோட கையை பிடிச்சி இழுத்து போட போன ஸ்பீட்லயே வந்து ஒரு நீக்கி கொடுப்பானா. என்ன நடக்குதுன்னா ஃபேங் வந்து அவனோட மூவ்மெண்ட்டை ரீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் தான் 3 ஸ்டைல மாஸ்டர் பண்ணி வச்சிருக்கான். அதனால ஃபேங்கால கரெக்டா சொல்ல முடியல இவன் எந்த ஸ்டைல் தான் யூஸ் பண்றான் அப்படின்னு. ஸ்டைலும் மிக்ஸ் பண்ணி சண்டை போடும்போது என்ன ஸ்டைலுன்னு தெரியாம ஃபேங் திணற கடைசியா ஒரு கிக் கொடுத்து ஃபேங் அடிச்சு வீசியிருப்பான். அதை பார்த்த பெருசு நோயாவை அக்னாலேஜ் பண்றாரு, இவன் வந்து ஒரு நல்ல ஃபைட்டர் தான் சொல்லிட்டு. அந்த கிக் கொடுத்த பிறகு நோயா கொஞ்சம் கேஷுவலா நின்றுட்டு இருப்பான். அதை பார்த்த ஹமரு அங்க இருந்து கத்திட்டு இருப்பான், டேய் அவன் வந்து ஒரு மான்ஸ்டர், உன்னோட காடை மட்டும் டவுன் பண்ணிடாத, அவனை பார்த்து டீல் பண்ணு அப்படின்னு அங்க இருந்து சொல்லிட்டு இருக்க நோயை யோசிப்பாரு, நான் ஒன்னும் என்னோட காடை டவுன் பண்ணலடா, நான் வந்து அவனுக்கு இப்போ டெத்தை காசு பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு கிக் கொடுத்தேன், ஆனா அவன் வந்து எந்திக்க ஆரம்பிச்சிட்டான்டா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க ஃபேங் எந்திக்கிறது அங்கிருந்து மானிட்டர்ல காமிப்பாங்க. ஃபேஸை பாக்குறதுக்கே அவ்வளோ கிரிப்பியா இருக்கும். இங்க இருந்து டே டே ஏன்டா திரும்பி இருக்க, உன்னோட ஃபேஸ் ஆல்ரெடி மானிட்டர்ல காமிச்சிட்டாங்கடா, இங்க திரும்படா அப்படின்ற மாதிரி சொல்ல வெறுமே காம்பேட்டுக்கு தயாராகிறாரு. சடனா ஃபேங் வந்து இவர் கிட்ட வந்து நிப்பானா, அப்படியே சமாளிச்சு அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பாரு. அப்ப ஃபேங் வந்து ஒரு பஞ்ச் பண்ண வருவான். அந்த பஞ்சோட டெப்த் புரிஞ்சு இவரும் அதுல இருந்து விலகி அவனோட ஹிப்பை பிடிச்சி சூப்பர் லாக்ஸ் போடலாம் அப்படின்னு போவாரு. ஃபேங் அவரோட ஃபேஸ்ல ஒரு பஞ்ச் பண்ண மொத்த கான்சியஸும் போயிடும் அவருக்கு.
அவன் அவரோட ஹிப்பை பிடிச்சி சூப்பர் லெக்ஸ் போட்டுட்டு அவர் மேலே உட்காந்து ஒரு பஞ்ச் பண்ணலான்னு போவானா. சடனா என்ன நினைச்சான்னு தெரியல, பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டு எந்திரிச்சிருவான். எந்திரிச்சு நோயாவை பார்த்து உன்னால தான் நான் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கேன், அதுக்கு நான் உனக்கு thanks சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஃப்ரி கிட்ட நீ வந்து என்ன கூட கொஞ்சம் முன்னாடி ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணு, இல்லைன்னா நான் அவரை கொன்றுப்பேன், டாக்டர் வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போக ரெஃப்ரியுமே வின்னர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு ஸ்ட்ரெச்சரை வர சொல்றாரு. இங்க நம்ம பெருசுமே மேட்ச் நல்லா தான் போச்சு, நல்லா சண்டை போட்டான், உனக்கு தான் thanks சொல்லணும், ஃபேங் வந்து கூட கொஞ்சம் எவால்வ் ஆயிருக்கான், மிந்தி இருந்ததை விட கூட கொஞ்சம் பவர்ஃபுல் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல நோயாவோட சேர்மனும் எங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் எப்போவாவது ஃபேங் கூட சண்டை போட சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா நாங்கள் வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்பதான் ஒரு விஷயம் சொல்றாரு. இவன் மட்டும் இப்போதைக்கு ஃபேங்குக்கு கொஞ்சம் ஈக்குவலா சண்டை போட்டிருந்தானா ஃபேங் கண்டிப்பா அவனை கொன்றிருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே அந்த சீன் அங்கே கட் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு நோயாவை எந்திக்கிறாரு. எழுந்திரிச்ச உடனே மாதிரி புலம்ப ஆரம்பிக்கிறாரு. ஃபைட்டுக்கு நடுவுலே ஒருத்தன் எவால்வ் ஆகுறானா அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம், இப்படிப்பட்ட ஒருத்தனை என்னால பீட் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ஹம்மர் பின்னாடி இருந்து பார்த்துட்டு தான் இருப்பான். இப்போ ஒரு டீட்டெயில் சொல்றான், ஃபேங் கூட சண்டை போட்டதுல ஒரு 5 இல்லை 4 பேர் தான் டெத் ஆயிருப்பாங்களாம். பட் மோஸ்டா சண்டை போட்ட எல்லாருமே அவங்களோட ஃபைட்டிங் ஸ்பிரிட் அப்படிங்கிறத இழந்துருவாங்க. அதனால தான் அவனை ஃபேங் அப்படின்னு சொல்றாங்க. மற்றவங்களோட ஸ்பிரிட்டை வந்து கீறி எடுத்துருவான் அப்படின்னு சொல்ல ஃபேங் என்ட்ரன்ஸ் வழியா உள்ள போயிட்டு இருக்கும்போது அங்கதான் வக்காட்சிக்கு நின்றுட்டு இருப்பான். மிந்தி இருந்ததை விட நல்லா இம்ப்ரூவ் ஆயிட்டா அப்படின்னு சொல்லும்போது என்னோட ஃபுல் பவர் என்ன காமிக்கவே இல்லடா அப்படின்னு வக்காட்சிக்கு சொல்ல, லெஃப்ட் பிளாக்ல நீ தானே வின் பண்ணுவ, சரி யார் வின் பண்றா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க சைடு இருந்து ஒரு குரல் கேட்கும். லெஃப்ட் பிளாக்ல நான் இருக்கும்போது அவன் எப்படி வின் பண்ணுவான் அப்படின்ன மாதிரி. யாரும் பார்த்தா நம்ம ஹீரோ தான் அப்படி சொல்லியிருப்பாரு. கிட்ட இருந்து யமாஷிட்டா போதும் நம்ம போயிடலாம், இப்பதான் ஃபேங் அவரோட மேட்ச் முடிச்சுட்டு வந்திருக்காரு, அவர் ரொம்பவுமே டயர்டா இருப்பாரு, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க ஃபேங் அங்க இருந்து சொல்லுவான், டொக்கிட்டா ஓமா தானே உன்னோட பேரு, பார்க்கும்போதே தெரியுது நீ வந்து ரொம்ப வீக்கா இருக்க, நீ வந்து லெஃப்ட் பிளாக்ல வின் பண்ணிட மாட்டா அப்படின்னு சொல்ல யாருன்னு பாத்துடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ இங்க சண்டை போட தயாராக அவர் மேல யாரும் கை வச்ச மாதிரி இருக்கும். யாருன்னு பார்த்தா நிக்கோ. நம்ம ஹீரோ நினைப்பார்ல, அது வந்து என்ன சொல்லணும்னா அவன் சொன்ன மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய யாரையும் உன்னால தோக்கடிக்க முடியாது, அட்வான்ஸ் டெக்னிக்கை யூஸ் பண்ணா மேபி சான்ஸ் இருக்கு, ஆனா அந்த அட்வான்ஸ் டெக்னிக்கை யூஸ் பண்ண பிறகு நீ உயிரோட இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ வந்து அவுட் ஆஃப் மைண்ட் போயிருவாரு. நீ என்னடா சொல்றது, நான் ஸ்ட்ராங்கஸ்ட் அப்படிங்கறத நிரூபிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு ஃபேங் அடிக்கலான்னு போகும்போது ஃபேங் ஒரே ஒரு கிக்கு மட்டும் தான் கொடுப்பான். செகுத்துல அடிச்சு விழுந்து மயக்கம் போட்டுருவாரு. அப்பதான் ஃபேங் என்ன சொல்லுவானா, இந்த மேட்ச் ராயான் அப்படின்னு ஒருத்தன் கூட நீ சண்டை போட போறல, அவனே உன்னை விட ஸ்ட்ராங்கான ஆளு, நீ எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் நீ வந்து அவனை தோக்கடிச்சிட மாட்ட, அவன் ஸ்ட்ராங்கா இருக்கிறான் ஆனா நீ வீக் அப்படின்னு ஃபேங் சொல்லிட்ட. அப்படியே இந்த எபிசோடு இந்த இடத்துல எண்ட் ஆகுது. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த எபிசோட்? அப்படி பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் ட்ராப் பண்ணிட்டு போயிருங்க. சரி பை.